விஜயோடு கூட்டணி, அதிமுகவில் துணை முதலமைச்சர் பதவி நிராகரித்தது ஏன்? திருமா பரபரப்பு பேச்சு. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கூட்டணி குறித்து முக்கிய தகவல் வெளியிட்டுள்ளார். பாஜக மற்றும் பாமகவுடன் கூட்டணி இல்லை என தெரிவித்துள்ள அவர், பதவிக்காக எதையும் செய்ய மாட்டேன் எனவும் கூறியுள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி தொடர்பாக பேசத் தொடங்கியுள்ளன. அதிமுக பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்துள்ளது. திமுகவும் தங்கள் அணியை வலிமையாக்க திட்டம் தீட்டி வருகிறது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அதிமுக, தவெக என பல பக்கத்திலிருந்தும் கூட்டணிக்கு அழைப்பு வந்துள்ளது. இது தொடர்பாக திருமாவளவன் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன், பாஜகவோடு சேரமாட்டோம், பாமகவோடும் சேரமாட்டோம். இந்த கட்சிகள் இடம் பெறுகின்ற கூட்டணியிலும் சேரமாட்டோம். இதனால் எந்தவித பாதிப்பு வந்தாலும் I don't care. இதனைப் பற்றி நான் கவலைப்படவில்லை. எனக்கு பதவி மட்டும் முக்கியம் என்றால் இதெல்லாம் என்னால் பேச முடியுமா? புதிதாக கட்சி தொடங்கியுள்ள நடிகர் vijay கூட புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வரும்படி அழைப்பு விடுத்தார். ஆனால் அது ஒரு தவறான வியூகத்தை கொடுத்துவிடும். நாம் இருக்கிற அணியில் தொடர வேண்டும் என்ற காரணத்தால் அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதன் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டுவிடக்கூடாது. நாம் இருக்கிற அணி பலவீனமாக மாறிவிடும். பாஜகவிற்கு சாதகமாக உருவாகிவிடும். இதன் காரணமாகத்தான் இந்த விழாவை புறக்கணித்தவர் திருமாவளவன். நான் நினைத்திருந்தால் விஜயுடன் செல்வதற்கு கதவு திறந்துள்ளது என்று கூறலாம். அந்த கதவையும் மூடினேன். பாஜக தலைமையிலான கூட்டணி கதவையும் மூடினேன். அதிமுக பல தொகுதிகள் தருவதற்கு தயாராக உள்ளது. கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் உடன்பட தயாராக இருந்தது. போனால் துணை முதலமைச்சர் பதவிக்காகவும் போகலாம். கூடுதலாக மூன்று நான்கு அமைச்சர் பதவியும் பெறலாம். இப்படியெல்லாம் ஆசையை காட்டியதும் உண்டு. நீங்கள் நினைக்கின்ற சராசரி அரசியல்வாதி இல்லை இந்த திருமாவளவன். இந்த ஆசைகளால் திருமாவளவனை வீழ்த்திவிட முடியாது. தற்போது என்ன நிலை என்று நான் நினைத்த வியூகம் சரியாகிவிட்டது. ஒரு வருடத்திற்கு முன்பே பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கின்ற கட்டாயம் ஏன் வந்தது? நம்மை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றிய பிறகு இதே முடிவை அதிமுக எடுத்திருந்தால் நாம் நடுத்தெருவில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். எனவே இதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காரணத்திற்காக சொல்கிறேன். பாஜகவை எதிர்க்கிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம். நான் அம்பேத்கரின் மாணவன். நான் நினைத்திருந்தால் பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்கலாம். தேசிய அளவில் வலுவான கட்சி, ஆளுங்கட்சியாக இனி காங்கிரஸ் ஆட்சி அமைக்க வாய்ப்பே இல்லை என்கிற நிலையில் பாஜகவுடன் இணைந்திருக்கலாம். ஆனால் உங்கள் திருமாவளவன் அந்த முடிவை எடுக்க மாட்டேன் என திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.